Sri Live TikTok தள பார்வையாளர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். கடந்த 14/9/2025 நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளுக்கான தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தலில் சிடியு என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மனியை தற்பொழுது ஆட்சி செலுத்தி வருகின்ற கூட்டு கட்சிகளில் பிரதான கட்சியான சிடியு கட்சி பெரும்பான்மை பலத்தை பெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த கட்சிக்கு 33% வாக்குகள் வழங்கப்பட்டதாகவும் எஸ்பிடி என்று சொல்லப்படுகின்ற இதுவரை காலங்களும் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த கட்சிக்கு 22.11% மக்கள் வாக்களித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியானது 14.6% பெற்று தற்பொழுது பலமான கட்சியாக மாறியிருக்கின்றது. அதாவது கடந்த முறை நடைபெற்ற மாநகர சபை உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தலின் பொழுது இந்த கட்சியானது பெற்ற வாக்குகளை விட 9.6% கூடுதலாக பெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. பசுமை கட்சியானது படு தோல்வியை கண்டிருக்கின்றது. அதாவது இந்த கட்சியானது 13.4% வாக்குகளை பெற்றிருக்கின்றது. கடந்த முறை நடைபெற்ற தேர்தலுடன் ஒப்பிடும் பொழுது 6.6% வாக்குகள் பின்தங்கியுள்ள நிலையில் இந்த கட்சியானது உள்ளதாகவும், இடதுசாரி கட்சிக்கு 5.6% மக்கள் வாக்களித்துள்ளதாகவும், எஃப்டிபி கட்சியானது மிகவும் படு மோசமான தோல்வியை கண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.